ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலாபலன்கள். மகர ராசிக்காரங்களே, இன்றைக்கு ராசிநாதன் சொல்லக்கூடிய சந்திர பகவான் அமாவாசையை நோக்கி போயிட்டுருக்கிறாரு. சரிங்களா? அதனால் சில மகர ராசிக்காரங்களுக்கு வருமானத்தில் வந்து ஏதாவது சிறு சிறு தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இரண்டாம் இடத்துல சனி வந்து மகர ராசிக்கு இருக்கிறனால சில பேருக்கு கோபத்தில் பிறர் வந்து மனசை நோகிற மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஸோ அதனால் மகர ராசிக்காரங்க இன்றைக்கி கோவப்படவே கூடாது. அதே போல் வாக்குவாதங்கள்லாம் ஏற்பட்டுதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அதுலேருந்து விலகிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இன்றைய நாள் எதுக்கு உகந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சந்திர பகவானும் அமாவாசை நெருங்கி சனியோடு சேர்ந்து புதனோடு கலந்து இருக்கிறனால இன்னைக்கு ஆன்மீகம் வழிபாடு செய்வதற்கு ஒரு உரிய நாள். ஓகேங்களா? உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பழமையான ஏதாவது ஒரு சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு வழிபட்டு வருவது நல்லது. அங்கே வந்து முடிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணலான்னா அன்னதானம் பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு பத்துலேருந்து நூறு பேர் வரைக்குமே நீங்கள் வந்து இன்றைக்கி நிச்சயமாக அன்னதானம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு நல்ல நன்மைகள்லாம் வந்து சேரும். ஸோ அதுக்கான பலம் வந்து இன்றைக்கி சந்திர பகவானுக்கும் சனி பகவானுக்கும் உண்டு. ஸோ நீங்கள் ராசிநாதனே, உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால திடீரென வரக்கூடிய வருமானங்கள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. இது வரைக்கும் நீங்கள் கடன் கொடுத்தீங்க அப்படின்னா அது இன்னைக்கு திரும்பி வரக்கான வாய்ப்புகள் உண்டு. கடன்காரனுடைய தொல்லைகள் கூட இன்றைக்கி மகர ராசிகளுக்கு இருந்தாலும் கூட உங்களால் வந்து ஒரு போதுமான ஒரு பண வரவு நிச்சயமாக இன்றைக்கி உங்களால் பெற முடியும். மூன்றாம் இடத்துல சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கிறது கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அமோகமான நாள். சரிங்களா? புதிய பட வாய்ப்புகள் இல்லை புதிய கலை நிகழ்ச்சி வாய்ப்புகள், பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவங்க, மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு திடீரென நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான நல்ல அமைப்புலாம் இருக்குது. ஸோ இன்றைக்கி மகர ராசிக்காரங்களுக்கு தொழில் ரீதியாக பண ரீதியாக ஒரு நல்ல நாள் தான். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு சிறு சிறு சிரமங்கள் ஏற்படலாம். சில பேருக்கு வந்து வேலை பளு வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ நம்மக்கிட்டேயே நம்ம நல்லா வேலை செய்கிறவங்க பொறுத்து மற்றவங்க செய்யக்கூடிய வேலையை கூட நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. அதனால நமக்கு என்ன ஆகும், மனசோர்வும் அதிகமாகும், உடல் டயர்டும் அதிகமாகும். ஸோ அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் கரெக்டாக செஞ்சு கரெக்டாக முடியுங்க. ஏன்னா அடுத்தவங்களுடைய வேலையை நீங்கள் செஞ்சு செய்ய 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 உங்களோட வேலை பளு தான் அதிகரிக்கும். அதே போல் என்ன எல்லாமே பார்த்து வச்சுக்குவாங்க, இவர் நல்லா வேலை செய்கிறாரு, ஸோ இவர்கிட்ட அதிகமாக வேலை கொடுத்தா சீக்கிரம் செஞ்சு முடிச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட எல்லா வேலையும் கொடுத்துட்ருப்பாங்க. அதே போல் மற்றவங்க வேலை கரெக்டாக கம்மியாக தான் செய்வாங்க, ஆனால் அவங்க தப்பு பண்ணால் திட்ட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் உங்ககிட்ட அதிகமாக நீங்கள் வேலை செய்வீங்க, ஆனால் உங்களுக்கு மட்டும் அதிகமாக திட்டக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் மகர ராசிக்காரங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு அறிவுரை, உங்களுக்கு தரப்பட்ட வேலையை மட்டும் நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடித்தா போதும். சரிங்களா? அதை பொறுமையாக செய்யுங்க, அந்த நேரத்துக்குள்ளே செஞ்சால் மட்டும் போதும். ஏன்னா நீங்கள் வேகமாக செய்கிறத பார்த்துட்டு அதுவே உங்களுக்கு பல மிகப்பெரிய பலுவாக அமைஞ்சிரும்.
மகர ராசிக்காரங்க எறும்பை போல் உழைக்கக்கூடிய ராசி. எப்போ பார்த்தாலும் உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதுவே வந்து உங்களுக்கு சிறு சிறு தொந்தரவுகளையும் மருத்துவ ரீதியான பிரச்சனைகள் கூட உங்கள் உடலுக்கு கொண்டு வந்து சேரும். அதனால் ஆரோக்கியம் தான் முதல்ல ஃபஸ்ட்டு, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் வேலை. ஸோ எல்லா எல்லா நேரத்துலையும் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. கரெக்டாக கரெக்டான உடற்பயிற்சிகள் செய்யுங்க, சரிங்களா? குடும்பத்துக்கு அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்படி பண்ணிங்கனாலே மகர ராசிக்கு இன்றைய நாள் அருமையான ஒரு நாளாக இருக்கும். வேலை செய்ய இருக்கக்கூடிய டென்ஷனை வீட்டில் கண்டிப்பாக இன்றைக்கி காட்டவே கூடாது. அப்படி காட்டினீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல் இதுவரை திருமணம் தாமதமாயிட்டு இருக்கவங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல வரன் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இறைவனை தொடர்ந்து வழிபடுங்க. நன்றி.